வச்சிருப்பாங்க. கட கட கடன்னு கர்த்தாவே இதை நினைக்கிறோம் அதை நினைக்கிறோம்னு. இந்த ஜெபங்கள் எல்லாம் வேலைக்கு ஆகாது. ஜெபங்கள்ல வந்து கர்த்தருடைய ஆவியானுடைய துணையோட விழித்திருந்து, விழித்திருந்துன்னா அலர்ட்னஸ். ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு யுத்தம் வருகிறது, உடனே நமக்கு என்ன தெரியணும்? இந்த யுத்தம் என்னவாய் மாறப்போகிறது, இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், ஒரு பெரிய நில அதிர்ச்சி வருகிறது, இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், ஒரு கொள்ளை நோய் எழும்புகிறதாக சொல்றாங்க, அதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம விழித்திருந்து அதை கவனமா கவனிச்சு அலர்ட்டா இருந்து ஒரு காரியம் துவங்கும் போதே அவைகளுடைய காரண காரியங்களை விளங்கி கொண்டு அப்ப இருந்தே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதை தான் வேதம் சொல்லுது, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு போட்டிருக்குங்கிறதுக்காக இனி நம்ம பண்ற ஜெபம் எல்லாமே முழு இரவு ஜெபமாகவே பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பது குழந்தைத்தனமான காரியம். அந் அவர் சொல்லுகிற விழிப்பு என்பது அது அல்ல. நீங்க நடக்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் கவனமாயிருந்து கர்த்தர் அதுல என்ன பேசி இருக்கிறாரு, இந்த காரியம் வேதத்துல எங்க வருது, இதெல்லாம் நம்ம அறிந்து வேதத்தை நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிரும், இது அடுத்து என்னவா வந்து முடியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சிரும். அதற்கு ஏதுவாக வரப்போகிற காரியத்தை முன்னறிந்து நம்ம ஜெபம் பண்ணணும். அதைத்தான் அவர் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இதே காரியத்தை லூக்காவில சொல்லும்போது இன்னும் ஒரு காரியத்தை சேர்த்து சொல்றார். அதுலயும் லூக்கா இருபத்தோராவது அதிகாரத்திலையும் நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் நிகழப்போகிற ஆபத்துகள் பத்தி தான் பேசியிருக்கிறார், என்னென்னலாம் நடக்கும். ஆனா அதுல கடைசி ஆலோசனையில அவர் இதே போன்ற ஜெபத்தை தான் ஆலோசனையாக தந்திருக்கிறார். அந்த ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கணும்னு ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறார். அந்த ஜெபம் பண்றவங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லியிருக்கிறார். மார்க்ல சொல்லப்பட்டதை விட லூக்கா சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றாங்க. ஜெபம் பண்றேன்னா எல்லாரும் ஜெபம் பண்ணிடலாமா? சிலர் பார்த்தீங்கன்னா பயம் வந்து உடனே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிடுவோம், கர்த்தர் சொல்லியிருக்காரே நம்ம ஜெபம் பண்ண சொல்லின்னு அந்த டெம்ப்ளேட்டை தட்டி விட்டுருவாங்க. அது இல்லை, வேதத்துல ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கணும்னு ஒண்ணு இருக்கு. கடைசி கால கிறிஸ்தவர்கள் கடைசி காலத்துல ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கணும், எப்படி ஜெபம் பண்ணணும், அந்த ஜெபத்திற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதெல்லாம் லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்துல கர்த்தர் தெளிவா சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறாரு? லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அந்த இடத்துல அவர் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு சொன்னாரே, எதுல எச்சரிக்கையா இருக்கணுமா? உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினால், லௌகீகத்தில் இருக்கிற ஆடம்பரங்கள் அல்லது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடம்பரமான விருப்பங்கள், இதுலேயே உங்களுடைய கவனத்தை செலுத்தாம, ஒரு வீடு இருக்கும், இன்னும் நாலு வீட்டை வாங்கி போட்டா நல்லா இருக்கும், ஒரு கார் இருக்கும், இது பத்தாது, இன்னும் ஹை குவாலிட்டி கார் வாங்கணும், பெருந்திண்டியினால இந்த உலகத்தினுடைய ஆடம்பர மயக்கங்களால நம்ம நிறைந்திராத இருதயத்தோட நம்ம ஜெபம் பண்ணணுமா? ஆனால் இன்னைக்கு என்ன பெரிய கொடுமைன்னு கேட்டா, ஊழியக்காரர்களே உலகத்தை பத்தி கவலைப்பட சொல்லி தர்றாங்க. கர்த்தரிடத்துல நம்ம சேர்ந்தா நமக்கு என்னென்ன உலக நன்மைகள் கிடைக்கும், கர்த்தர் உங்களை பணக்காரரா மாத்துவார்னு கைவிரல் முழுசும் மோதிரத்தை போட்டு வந்து பேசுறாங்க. நாங்கெல்லாம் பாருங்க, கர்த்தரை நம்பினதுனால எத்தனை பவுன் நகை வச்சிருக்கிறேன், நீங்க அதை விரும்புங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டா போதும், எங்க சர்ச்சுக்கு வந்தா போதும்னு சொல்லி உலகத்தின் மேல் நாட்டம் கொள்ள வைக்கிறார்கள். கேளுங்க, கர்த்தரிடத்துல கேளுங்க. ஒரு கார் இருக்கு, ரெண்டு கார், அவசியமானதை கர்த்தரிடத்துல கேட்கலாம். ஆடம்பரமானது நம்மை ஒரு பெரிய ஆளா காண்பித்துக் கொள்வதற்கு பெருந்திண்டியினாலே இப்படிப்பட்ட பெரிய பெரிய காரியங்களால, உலக காரியங்களால உங்களுடைய இருதயம் பாரமடையாதபடிக்கும். அடுத்தவர் சொல்றாரு, வெறியினால். ஜனங்கள் பார்த்தீங்கன்னா வெறி கொள்றதுல, அது என்ன வெறினாலும் இருக்கலாம். ஒரு தன்னுடைய ஸ்தானம், ஒரு பதவியை குறித்த வெறி, பணத்தை குறித்த வெறி, வேற எதை குறித்த ஒரு வெறி இருக்கலாம். வெறியா வேலை செய்யறான, எதுக்கு? கர்த்தருக்கா? இல்ல, வெறி. இந்த அதுலயும் இன்னொரு ஒரு விதமான காரியம் இருக்கு, வெறி. வெறி வரலன்னு சொன்னா வெறி ஊட்டுவதற்குன்னு சில காரியங்களையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. சில மருந்துகள், ஊசிகள் போன்ற பொருள், அதுலயும் வெறியில கிடக்கிறவங்க இருக்கிறாங்க. போதையில வெறி கொள்றவங்க இருக்கிறாங்க. காசு மேல வெறி கொள்றவங்க இருக்கிறாங்க. உலகத்தின் பாவ இச்சைகளின் மேல வெறி கொள்றவங்க இருக்கிறாங்க. வெறி பிடிச்சி திரியிற மாதிரி திரியிறான்னு சொல்றோம் பாருங்க, அது மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அடுத்து சொல்றாரு, லௌகீக கவலைகளினால், உலக பிரகாரமான கவலைகள், நித்திய ஜீவனை பற்றியோ தங்கள் மரணத்துக்கு பிறகு வருகிற வாழ்க்கையை பற்றியோ கவலைப்படாம இந்த உலகத்தை பற்றி கவலை. நான் இதைத்தான் ஏற்கனவே சொன்னேன். இந்த உலகத்தை பற்றி கவலைப்படுங்கள், அதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லித்தர்ற ஊழியங்களும் சபைகளும் எழும்பி விட்டன. அவைகள்தான் இன்றைக்கு நிரம்பியும் வழிகின்றன. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் உங்களுடைய இருதயம் லௌகிக கவலைகளால பாரமடைந்திருந்தாலோ அல்லது உங்களுடைய இருதயம் பெருந்திண்டியினாலே பாரமடைந்திருந்தாலோ வெறியினால் பாரமடைந்திருந்தாலோ நீங்க பண்ற ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார்.
அப்படியே வெறி பிடிச்சு திரிய வேண்டியது, உலக காரியங்கள் மேல அப்படியே வந்து பின்னால ஓட வேண்டியது, ஆடம்பரத்தை விரும்ப வேண்டியது. ஒரு இடத்துல ஜெபிப்பதற்கு உங்களை அழைக்கிறாங்க, கூட்டம் வருதுன்னு சொன்னா அங்க போய் நின்று கர்த்தாவை காப்பாத்துன்னு ஜெபம் பண்ண, இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அதுதான் வேதம் சொல்லுது. நீங்க ஜெபம் பண்றது பெருசு இல்லை, ஜெபம் பண்றவன் எப்படி இருக்கணும், இது தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அதை நம்ம இனி வருகிற நிகழ்ச்சிகளே ஒவ்வொன்றாக நம்ம கவனிச்சு பார்க்கலாம். அப்ப இப்படி இருந்து பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அந்த கடைசி நாட்களின் பயங்கரம் ஒரு கண்ணி போல வரும் அப்படின்னு சொல்றார். முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல பூமியில் குடியிருக்கிற அனைவர் மேலும் ஒரு ட்ராப், ஒரு கண்ணி மாதிரி வருமா. நான் ஏற்கனவே சொன்னேனே, நினைக்கிறதுக்கு முன்னால, தப்பிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னால, ஓடிடலாம் நினைக்கிறதுக்கு முன்னால கதையை முடிச்சிடும். அது ஒரு கண்ணி போல வரும் அப்படின்னு இருக்கு. அடுத்தவர் இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆகையால் இனி சம்பவிக்க போகிற கடைசி காலம்னு நீங்க உணர்ந்துட்டீங்க, இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். அப்ப இதுல நீங்க நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜெபம் பண்றவன் எப்படி இருக்கணும், அடுத்து எப்படி ஜெபம் பண்ணணும், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்படி ஜெபம் பண்றவங்களுக்கு என்ன நடக்குமா? கர்த்தர் வரும்போது அவரை எதிர்கொள்ள பாத்திரவான்கள். எதிர்கொள்ள பாத்திரம்னா யாரு அப்படின்னு கேட்டா, வேதத்துல பத்து கன்னிகைகளை பற்றி வேதம் சொல்லுது. அந்த பத்து கன்னிகைகள் மணவாளன் வரும்பொழுது எதிர்கொண்டு போவதற்காக ஆயத்தப்பட்டாங்க. அதுல அதுல சிலரு அவர்கள் நித்திரை மயக்கமா இருந்து ஆயத்தத்தை பற்றி கவலைப்படாம.